Thendrale Mella Pesu சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வட்டி கடைக்கார சண்முகமும் அந்த எஸ்ஐ போலீஸும் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப பரம பாத்தர்றாப்ல. ஓஹோ, இதெல்லாம் உன்னோட ஏற்பாடு தானா அப்படின்னு பரமனுக்கு நல்லாவே புரிஞ்சிடுச்சு. நேரா போயிட்டு ரிஷிக்கிட்டயே நீ தான் இதெல்லாம் பண்றியா, ஆமா எதுக்காக நீ இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, நம்ம ரிஷி என்ன சொல்லவா போறாப்ல, அந்த சண்முகத்துக்கிட்டயே சொல்லவே இல்லை, இந்த பரமகிட்ட மட்டும் ரிஷி சொல்லிடுவாப்லையா, சொல்லவே முடியாது அப்படின்றாப்ல. இதுக்கப்புறம் என்ன, நம்ம பரம இருந்துகிட்டு நான் இருக்கிற வரைக்கும் ஒண்ணுமே உன்னால புடுங்க முடியாது அப்படின்னு ரிஷியை பார்த்து சொல்லிட்டு, அதுக்கப்புறம் அந்த சண்முகத்தை பார்த்து, இதுக்கப்புறம் இளமதி வீட்டுக்கு ஆள் அனுப்புறது இந்த மாதிரி ஏதாச்சும் வேலை பண்ணிக்கிட்டு இருந்த நீ ஒரு ஆஸ்பத்திரியை குத்தகைக்கு எடுத்துக்க, உன் ஆளுங்களெல்லாம் அங்கே தான் அட்மிட் பண்ற மாதிரி வரும் அப்படின்னு சொல்லிட்டு போறாப்புல. ஏன் இவன் தான் புது ஆளு, உனக்கு என்னைய பத்தி தெரியுமில்ல, தெரிஞ்சு ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு எச்சரிச்சுட்டு நம்ம பரம அங்கிருந்து நேரா இளமதியோட வீட்டுக்கு தான் போறாப்புல. இங்க இளமதியோட தம்பி வந்து பரம இங்க இருந்தா நம்ம மாட்டிக்குவோம் அப்படின்ட்டு எப்படியாச்சும் வீட்டை விட்டு வெளியில ஓடிடணும் அப்படின்னு துணிமணியெல்லாம் பேக் பண்ணிட்டு அந்த பரம இருக்கிற வரைக்கும் நான் வீட்டுக்கே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுறாப்புல. பின்னாடியே நம்ம பரம வராப்புல. பரமனை வீட்டுக்குள்ள விடக்கூடாது அப்படின்னு இளமதியோட அம்மாவும் இளமதி அம்மாவும் இளமதியும் சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது, அப்படியெல்லாம் முடியாது, நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்ட்டு நம்ம பரம தன்னோட துணிமணியெல்லாம் பேக் பண்ணி இந்த பர்மனண்டா இளமதி வீட்டில் இருக்கிற மாதிரியே வந்துட்டாப்புல. இதுக்கப்புறம் உன்னோட உதவியெல்லாம் எனக்கு தேவையில்லை, நீங்கள் தயவு செஞ்சு போ அப்படின்னு இளமதி சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் முடியவே முடியாது, நான் இங்கே தான் இருப்பேன், இந்த பிரச்சனை தீர்ற வரைக்கும் இங்கே தான் இருப்பேன், இது எல்லாமே அந்த ரிஷியோட வேலை தான், அவன் தான் வந்து அந்த சண்முகத்தை தூண்டி விட்டு இப்படி பண்ண சொல்கிறான், ஏன் என்னன்னுலாம் எனக்கு தெரியாது, நீங்கள் கரெக்டாக தானே வட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, அப்படி வட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கும்போதே அவன் வந்து பிரச்சனை பண்ணுறான்னா இது யாரோ தூண்டி விட்டு பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரியலையா, அதனால் நான் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன், நான் போகவே மாட்டேன் அப்படின்னு பரம இங்கேயே தான் இருப்பேன் அப்படின்றாப்புல. இப்போ இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலாமா பரமனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஸோ நம்ம கலாமாவோட ஃபோனையே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பரம எடுக்கலை. ஸோ கலாமா இருந்துக்கிட்டு என்ன நம்ம ஃபோன் பண்ணால் எப்பயுமே எடுப்பான், இப்போ எடுக்கவே இல்லையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுதுன்னு தான் தெரில அப்கமிங்கில். இந்த பக்கம் சண்முகத்தோட ஆட்கள் மறுபடியும் வராங்க. ஆனால் பரமனை பார்த்துட்டு பயந்துட்டு ஓடிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பரம வீட்டு வாசல்லையே பைக்லேயே அப்படியே உட்காந்தே இருக்கிறாப்புல. வெயில் அடிக்கிறதுனால இளமதியோட அப்பா உள்ளார கூப்பிடுறாப்புல. உள்ளார கூப்பிட்டு வரும்பொழுது பரம நடந்து வரும்போது இளமதி கழுவி விட்டுருக்கிற அந்த வாசல்லலாம் அப்படியே கால் தடம் பதிக்குது. இதை பார்த்து இளமதி டென்ஷனாக அப்படியே ஒரே கலாட்டாவாக போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.